Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் சேரா ஏப்ரஹாம். இந்த நாளுக்குரிய அஹ், வேத வசனத்தை வாக்கு தத்தத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. அப்போஸ்தலர் எழுதின நிருபம் பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. ஆமென். மிகவும் அழகான ஒரு வசனம். நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி உன் மேல யாருமே கை போடுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். சோ இந்த வசனத்தை வைத்து இந்த வாரம் ஃபுல்லா நம்ம இந்த கடைசி வாரத்துல, இந்த மாதத்தினுடைய கடைசி வாரத்துல நம்ம வந்திருக்கிறோம். நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கலாம். ஆண்டவரே, தீங்கு எனக்கு யாரும் செய்யக்கூடாது ஆண்டவரே, உன் மேல யாருமே கை போடுவதில்லைன்னு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். சோ இன்னைக்கு தீங்கு செய்யற உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர்கிட்ட நம்ம வல்லமையா ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த வாரம் ஃபுல்லாவே ஒருத்தரும் என்னை பத்தி தீங்கா யோசிக்க கூடாது, ஒருத்தரும் எனக்காக தீங்கு செய்யக்கூடாது என்று நம்ம செய்யும் போது, ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த வசனத்தை வைத்து நம்ம ஜெபிக்கலாம். கர்த்தர் நமக்கு நமக்கு வல்லமையை தருவார். ஒருத்தரும் உனக்கு தீங்கு செய்ய முடியாது. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, நீர் ஆண்டவரே புதிய நாளுக்காக, இந்த புதிய வாரத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாள் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம் ஆண்டவரே. நான் உன்னுடனே இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யாதபடி ஒருவனும் உன் மேல் கை போடுவதில்லை. எங்களை பத்தி தீங்கா யோசிக்கிற, தீங்கு செய்கிற ஒவ்வொரு எண்ணங்களையும் ஆண்டவரே, ஒவ்வொரு வாய்களையும் ஆண்டவரே அடக்கி போட வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. வேலை ஸ்தலங்களில, வீடுகள், வீட்டுல, வீட்டு பக்கத்துல ஆண்டவரே இயேசு சுவாமி, ஆண்டவரே எங்களுடைய ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஆண்டவரே, ஸ்கூல்ல, பணித்தலங்களில ஆண்டவரே, காலேஜ்ல ஆண்டவரே, எங்கெங்கெல்லாம் எங்களுக்காக ஒவ்வொருத்தருக்காக தீங்கு யோசிக்கிறாங்களோ ஆண்டவரே, தீங்கா பேசுறாங்களோ ஆண்டவரே, எல்லாத்தையும் அடக்கி போட வல்லவரா இருக்கிறீர் ஆண்டவரே. நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், யாருமே உனக்கு தீங்கு செய்வதில்லை என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு நபர்களையும் ஆண்டவரே இந்த நாளிலே உங்களுடைய கரங்களிலே கொடுக்கிறோம். நீர்தாமே வழி நடத்துவீராக இயேசு சுவாமி. முக்கியமாக ஆண்டவரே இந்த நாளில உமக்காக உழைக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களோடும் ஆண்டவரே மிஷினரிகளோடும் உடைய கிருபை தாங்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த அருமையான காலை நேரத்துல ஆண்டவரே ஆண்டவரே தங்க வேலைக்காக காத்து கொண்டிருக்கிறதுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. இன்டர்வியூக்காக காத்து கொண்டிருக்கிறதுக்காக ஆண்டவரே, வேலையில ப்ரொமோஷன் வருவதற்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, விசாக்காக பிஆருக்காக காத்து கொண்டிருக்கிறதுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் வழிகளை திறப்பீராக, அதிசயங்களை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக. பரலோகத்தின் தெய்வ கரம் ஆண்டவரே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொன்ன தெய்வன் ஐயா ஒவ்வொருத்தரோட கூட இருந்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. முதியோர்களோடு கூட இருங்கப்பா.
ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒவ்வொருத்தர் கூட நீங்க இருக்க வேண்டுமா ஜெபிக்கிற ஆண்டவரே. தீங்கெல்லாம் அவங்கள விட்டு விலகி ஏசப்பா அவங்க சுகத்தை கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. அப்பா ஒவ்வொரு ஆண்டவரை கைவிடப்பட்ட ஒவ்வொருத்தரோட உம்முடைய கிருபை இருக்கட்டும் ஆண்டவரே. வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே தீங்கான காரியங்களை விட்டு ஆண்டவரே விலகி அப்பா இயேசு அந்த குடும்பத்தில இருந்து சந்தோஷத்தையும் சமாதானத்தை தருவீராக. ஏற்றுக்கொள்ளுங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக இந்த வசனங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வாத். God bless you all. Thank you so much. Have a blessed day.